நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் சம்பூரணம். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் குள்ளம்பாளையம் நாள் ரோட்டில் சிவம் அக்குபஞ்சர் கிளினிக் நடத்தி வருகிறேன். நமது அக்குபஞ்சர் வைத்தியத்தில் குணமாக்கப்படக்கூடிய நோய்கள்: நாள்பட்ட தலைவலி, சைனஸ் தொந்தரவு, தொண்டை வலி, டான்சில் கட்டி, நெஞ்சு எரிச்சல், ஆஸ்துமா, குடற்புண், மாதவிடாய் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும், பைல்ஸ் தொந்தரவு, மூட்டு வலி, குதிகால் வலி, பாத எரிச்சல், பாத வலி இவை அனைத்து நோய்களையும் மருந்து மாத்திரை இல்லாமல் குணப்படுத்த முடியும். எமது தொலைபேசி எண் 9751550585 நம்பரை தொடர்பு கொள்ளவும். எமது அலுவலகத்துக்கு ஜோதிடர் சுந்தரமூர்த்தி ஐயா, ஜோதிடர் கருப்புசாமி ஐயா இருவரும் வருகை தந்துள்ளார்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எமக்கு ஜோதிடத்தில் ஆர்வம். இந்த பாக்கியஸ்தானம் என்கின்ற ஒன்பதாம் வீட்டை எமக்கும் நேயர்களுக்கும் புரியும்படியாக சொல்லுங்கள் ஐயா.
வணக்கம். எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி எனக்கு தெரிந்த சில விஷயங்களை தற்போது எடுத்து சொல்லுகின்றேன். இதில் ஒன்பதாம் பாவத்தை பற்றி சொல்லுவோமே ஆனால், ஒன்பதாம் பாவம் என்பது தர்மம், அதாவது கொடுத்தல், புண்ணியம், ஒழுக்க செயல், புண்ணிய தீர்த்தமாடுதல், பாவ தண்டனை, பெரியோர்களுக்கு மரியாதை செய்தல், மருத்துவ பொருள், ஒழுக்கம், மன தூய்மை, இறை வழிபாடு, கற்பதற்காக தொடர்ந்து முயற்சித்தல், அதாவது அயராது கல்வி கற்றல், சிறப்பு, பிரயாணம், பெரும் செல்வம், கொள்கை, கண்ணியம், நீதித்துறை, பயணம், சமய சடங்கிற்காக குளித்தல், புனித ஸ்நானம், ஊட்ட உணவு, நன்மக்களுடன் சேருதல், மகிழ்ச்சி, தந்தை வழி சொத்து, மகன், மகள், அனைத்து வகை சொத்துக்கள், குதிரைகள், யானைகள், எருமைகள், முடிசூட்டு விழா மண்டபம், பிரம்ம ஞானம், வேத சடங்குகள், பணப்புழக்கம் போன்றவற்றை சொல்லலாம். மேலும் இதுவரை கூறிய ஒன்பதாம் பாவக பலன்களில் அயராது கல்வி கற்றல் என்றால் என்ன என்று பார்ப்போம்.
ஒன்பதாம் பாகத்தை புரியும்படியாக சொன்னதற்கு நன்றிங்க ஐயா. ஒன்பதாம் பாகத்தில் கோள்கள் நின்ற பலனை கூறுங்கள் ஐயா.
ஒன்பதாம் பாவகத்தில் சூரியன் வீற்றிருந்தால் அரசு தேர்வுகள் எழுதி தேர்ச்சி பெற்று இந்திய ஆட்சிப்பணி, காவலர் பணி, வனத்துறை சார்ந்த இளங்கலை பட்டம் பயில வாய்ப்பு உண்டு.
அடுத்து ஒன்பதாம் பாகத்தில் என்னென்ன கோள்கள் இருந்தால் என்னென்ன உயர்கல்வி படிக்கலாமுங்க ஐயா?
ஒன்பதாம் பாவத்தில் வளர்பிறை சந்திரன் இருந்தால் அவரது தாய்மொழியினை கற்கும் வாய்ப்பு அமையும். அதாவது பிஏ ஆங்கிலம், பிஏ மலையாளம், பிஏ சமஸ்கிருதம் இலக்கியம், பிஏ tamil மற்றும் இலக்கியம், பிஏ தெலுங்கு மற்றும் இலக்கியம், பிஏ மானுடவியல், பிஏ அரபு, பிஏ கலை மற்றும் ஓவியம், பிஏ கம்யூனிகேட்டிவ் ஆங்கிலம், பிஏ கூட்டுறவு ஆகிய கல்விகளை கற்கலாம்.
அடுத்த கேள்வி செவ்வாய்க்கு ஆரம்பிக்கணும். ஐயா, ஒன்பதாம் பாகத்தில் செவ்வாய் இருந்தால் என்ன கல்வி கற்கலாம்?
ஒன்பதாம் பாவத்தில் செவ்வாய் இருந்தால் பிஏ நடனம், பிஏ பாதுகாப்பு மற்றும் மூலோபாய ஆய்வுகள், பிஏ பாதுகாப்பு ஆய்வுகள், பிஏ மனிதவள மேம்பாடு, பிஏ பாதுகாப்பு மற்றும் உத்தி, பிஏ சிவில் சேவைகளுடன் வரலாறு, BE aeronautical engineering, BE automobiles பொறியியல், பிஇ சிவில் இன்ஜினியரிங் மற்றும் சுற்றுச்சூழல் பொறியியல், பிஇ எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங், பிஇ புவி தகவலியல் பொறியியல், பிஇ தொழில்துறை பொறியியல், பிஇ கருவி மற்றும் கட்டுப்பாட்டு பொறியியல், பிஇ உற்பத்தி பொறியியல், பிஇ பொருள்கள் மற்றும் அறிவியல் பொறியியல், பிஇ மெக்கானிக் ஆட்டோமொபைல்ஸ் சிறப்பு பொறியியல், பிஇ மெக்கானிக்கல் மற்றும் ஆட்டோமேஷன் இன்ஜினியரிங், பிஇ இயந்திர பொறியியல், பிஇ மெக்கட்ரானிக்ஸ் பொறியியல், பிஇ மருத்துவ மின்னணுவியல், பிஇ உற்பத்தி பொறியியல், பிஇ ரோபோட்டிக்ஸ் மற்றும் automation, BHMS, BOD, BPD, B pharmacy, BSMS, BSW, BSc MLT, BSc nursing, BSc மருத்துவ ஆய்வக தொழில்நுட்பம், பிஎஸ்சி மருத்துவ வேதியியல், பிஎஸ்சி விலங்கியல், பிடெக் மருத்துவ தொழில்நுட்பம், பிஎஸ்சி வனவியல், விபத்து மற்றும் அவசர தொழில்நுட்பத்தில் diploma, diploma in anaesthesia technology, automobiles engineering diploma, biomedical electronics diploma, diploma in critical care management, diploma in architects, ECG தொழில்நுட்பத்தில் டிப்ளமோ, மருத்துவ எலக்ட்ரானிக்ஸ் டிப்ளமோ, மருத்துவ ஆய்வக தொழில்நுட்ப டிப்ளமோ, நோயாளி பராமரிப்பு டிப்ளமோ நர்சிங், சர்க்கரை தொழில்நுட்பத்தில் டிப்ளமோ, எக்ஸ்ரே மற்றும் இமேஜிங் தொழில்நுட்பம் டிப்ளமோ, MBBS கடல் பொறியியல், BE உற்பத்தி பொறியியல், பிகாம் சில்லறை விற்பனை, பிகாம் கார்ப்பரேட் செயலாளராக CA, BCom corporate செயலாளர் பதவி, பிகாம் கூட்டுறவு மேலாண்மை, பிகாம் ஒத்துழைப்பு, பிகாம் CA, BCom வங்கி மற்றும் காப்பீடு, பிகாம் சர்வதேச வணிகம், பிகாம் செவித்திறன் குறைபாடு உள்ளவர், பிகாம் நிதி மற்றும் கணக்கு, பிகாம் நிறுவன செயலாளர் பதவி, பிகாம் கூட்டுறவு சர்வதேச வணிகத்துடன் பிகாம் வர்த்தகம், கணினி பயன்பாடுகளுடன் பிகாம் வணிகம், பிகாம் வணிக நிர்வாகம், பிகாம் வணிகம், பிகாம் வங்கி மற்றும் காப்பீடு, பிகாம் வங்கி நிர்வாகம், பிகாம் கணக்கியல் மற்றும் நிதி, சர்வதேச தரத்துடன் கூடிய பிகாம் ஐபி வர்த்தகம், பிகாம் கூட்டுறவு நிர்வாகத்தில் டிப்ளமோ, பிகாம் தொழில்முறை கணக்கியல், பிகாம் நிதி, பிகாம் பிபிஏ உடன் CA, BBA சேவை மேலாண்மை, பிபிஏ சில்லறை மேலாண்மை, பிபிஏ சந்தைப்படுத்துதல் மேலாண்மை, பிபிஏ முதலீடு, பிபிஏ சர்வதேச வணிகம், பிபிஏ காப்பீடு, பிபிஏ நிதி மேலாண்மை, பிபிஏ வணிக நிர்வாகம் மனிதவளம், பிபிஏ வணிக நிர்வாகம், பிபிஏ வங்கியியல், பிபிஏ வணிக நிர்வாகம் மேலாண்மை, பிஏ சில்லறை வணிகத்துடன் பொருளாதாரம், பிஏ போர்ட்போலியோ நிர்வாகத்துடன் பொருளாதாரம், பிஏ காப்பீடு மற்றும் நிதியுடனான பொருளாதாரம், பிஏ உலகளாவிய வணிகத்துடன் பொருளாதாரம், பிஏ பொருளாதாரம், பிஏ தத்துவம், பிஏ மனித வள மேம்பாடு, பிஏ பொருளாதாரம் மற்றும் ஊரக வளர்ச்சி, பிஏ பொருளாதாரம், பிஏ கார்ப்பரேட் பொருளாதாரம், பிஏ கூட்டுறவு, பிஏ மானுடவியல் போன்ற படிப்புகளை தேர்வு செய்து படிக்கலாம்.
பாகத்தில் அடுத்து ஒன்பதாம் பாகத்தில் சுக்கிரன் இருந்தால் என்னென்ன உயர்கல்வி படிக்கலாங்க ஐயா?
ஒன்பதாம் பாவத்தில் சுக்கிரன் இருந்தால் அழகு, கலை, கவரும் தன்மை, உலக வாழ்வியல், மனமகிழ்ச்சி சார்ந்த கல்வி அமையும். பிஏ கலை மற்றும் ஓவியம், பிஏ நடனம், பிஏ வரைதல் மற்றும் ஓவியம், பிஏ வரலாற்று சுற்றுலா மற்றும் பயண மேலாண்மை, பிஏ ஹோம் சயின்ஸ், பிஏ இந்திய கலாச்சாரம், பிஏ இந்திய கலாச்சாரம் மற்றும் சுற்றுலா, பிஏ இந்திய இசை, பிஏ ஜெர்னலிசம் மற்றும் mass communication, BA mass media, BA இசை, பிஏ இசை ஹார்னஸ், பிஏ சமஸ்கிருதம், பிஏ சமஸ்கிருத இலக்கியம், பிஏ சமஸ்கிருத விசரத், பிஏ சுற்றுலா, பிஏ சுற்றுலா மற்றும் பயண மேலாண்மை, பிஏ பயணம் மற்றும் சுற்றுலா மேலாண்மை, பிபிஏ தகவல் அமைப்புகள், பிபிஏ தகவல் மேலாண்மை, பிகாம் பயணம் மற்றும் சுற்றுலா, பிகாம் ஆடை செலவு கணக்கியல், பிஎஸ்சி பட்டு வளர்ப்புடன் மேம்பட்ட விலங்கியல் மற்றும் பயோடெக், பிஎஸ்சி ஆடை வடிவமைப்பு, பிஎஸ்சி ஆடை உற்பத்தி வர்த்தகம், பிஎஸ்சி ஆடை வடிவமைப்பு மற்றும் பேஷன் பிஎஸ்சி ஃபேஷன் ஆடை மேலாண்மை, பிஎஸ்சி ஆடை உற்பத்தி செயலாக்கம் அண்ட் ஆடை வடிவமைப்பு மற்றும் உற்பத்தி, பிடெக் ஃபேஷன் தொழில்நுட்பம், பிடெக் கைத்தறி மற்றும் ஜவுளி தொழில்நுட்பம், பிடெக் ஜவுளி வேதியியல், BTech textiles technology, BSc fashion design, BSc mass communication, BSc multimedia, BSc பட்டு வளர்ப்பு, அயல்நாட்டு காய்கறிகள் மற்றும் நறுமணப் பொருட்களில் சான்றிதழ் படிப்பு, காளான் வளர்ப்பில் சான்றிதழ் படிப்பு, 3D animation மற்றும் கிராபிக்ஸ் டிப்ளமோ, ஆடை தொழில்நுட்பத்தில் டிப்ளமோ, பயன்பாடு கலை மற்றும் கைவினை பிரிவில் diploma, diploma in ceramic technology, diploma in communication மற்றும் computer networking, diploma in fashion technology, ஆடை தொழில்நுட்பத்தில் டிப்ளமோ, உள்துறை அலங்காரத்தில் diploma, diploma in polymer technology, diploma in printing technology, ஜவுளி சந்தைப்படுத்துதல் மற்றும் மேலாண்மையில் டிப்ளமோ, ஜவுளி செயலாக்கத்தில் டிப்ளமோ, டெக்ஸ்டைல்ஸ் டெக்னாலஜி டிப்ளமோ, ஜவுளி தொழில்நுட்பத்தில் diploma, knitting garment technology, textiles technology diploma, knitting textiles technology diploma, மனிதனால் உருவாக்கப்பட்ட ஃபைபர், டெக்ஸ்டைல்ஸ் டெக்னாலஜியில் டிப்ளமோ, ஜவுளி வடிவமைப்பு மற்றும் நெசவு போன்ற படிப்புகளை தேர்வு செய்து படிக்கலாம்.